மர்மவளே, அம்மாடி மர்மவளே, எத்தனை கூப்பிட்டீங்களா? அம்மாடி அம்மாடி, பொறுமையா வா கண்ணு. எதுக்கு இப்படி பத்திர வச்சுக்கிட்டு ஓடியாடுற? அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, நான் பொறுமையத்தே வந்தேன். என்னன்னு சொல்லுகத்தே, ஏதாச்சும் வேணுமா? அம்மாடி மருமவளே, மாசமா இருக்கும்போது பார்த்து பொறுமையா நடக்கணும் பத்திக்க. கண்ணு ரெண்டும் மூஞ்சில இருந்தா மட்டும் போதாது, முக்கியமா தரையிலயும் இருக்கணும். ஏன்னா தரையில தண்ணி இருக்கும், இல்லாட்டி யாராச்சும் எண்ணெய் கூட கொட்டி வச்சிருப்பாங்க. நாம தேன் பார்த்து பொறுமையா அடி எடுத்து வச்சு அழுங்காம குலுங்காம ஆடாம அப்படியே நடந்து வரணும் பத்திக்க. ஏன்னா வவுத்துல புள்ள இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். நீ பாட்டுக்கு இப்படி ஓடியாந்தினா ஏதாச்சும் ஏடா கூடமா ஆயிப்போச்சுன்னா அப்புறம் யார் உங்க அப்பா அம்மாக்கு பதில் சொல்றது? சொல்லு பாப்பா. எத்தே, நான் பொறுமையா தான் அத்தை வரேன். இனி மட்டும் பார்த்து பத்திரமா நடந்துக்கிறேன், போதுமா? சரி சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? எனக்கு எதுவும் வேண்டாம் மருமவளே. நீ இதை எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலை செஞ்சுட்டே கிடக்கே. ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டு கிடக்கே? கையில கரண்டியோடு இருக்கிறத பார்த்தா சமையல் கட்டுல ஏதோ சமையல் பண்ணிட்டு இருந்தியோ? ஆமா அத்தை, எனக்கு தைப்பூசம்ல, அதே சிம்பிளா ஒரு சாம்பாரை வச்சு ஒரு அவியிலையும் வச்சு அப்படியே பொரியலையும் வச்சு வடையை சுட்டு படையை போட்டு அப்படியே சாமி கும்பிட்டுலான்னு பார்த்தேன். அதுக்கான ஏற்பாடுத்தையும் பண்ணிட்டு கிடக்கேன். அம்மாடி மருமவளே, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையே செஞ்சுட்டு இருக்காத. அப்புறம் உன் உடம்ப யார் பாத்துக்கிறது? நீ வந்து உட்காரு, எல்லா வேலையும் நான் சமைக்கிறேன். ஐயோ எத்தே, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே எல்லா வேலையும் செஞ்சிடுறேன். நீங்க பேசாம உட்காருங்க. எவ்வளவு நேரம் ஆக போகுது? சரு சருன்னு எல்லாத்தையும் சாம்பார் வச்சு அவியல் வச்சு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிடுவேன். என்ன மருமவளே, நீ சொன்ன கேட்க போடுற? நீ வேலை செய்து பாத்துக்கிட்டே உட்காந்துருக்கிறதுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு பாத்துக்க. சரி ஒண்ணு செஞ்சு, நீ என்ன பண்ண, சாம்பார் அவியலும் வச்சு முடிச்சிரு, நான் வந்து பொரியல வடையும் சுட்டு முடிச்சிடுறேன். அப்படியே படையில போட்டு சாமியும் கும்பிட்டுருவான். ம் சரி எத்தே, நான் போய் சாம்பார் வச்சுட்டு வரேன். ஏதாச்சும் வேணும்னா குரலை கொடுக்க. ஆ ஆ சரி மருமவளே.
அட அட அட, இந்த கண்கொள்ளாத காட்சியை பார்க்கறதுக்கு ஆண்டவன் எனக்கு ரெண்டே கண்ணு தான் கொடுத்துருக்கானே. இன்னும் 300 கண்ணு கொடுத்துருந்தாலும் போதாது போலயே. மாமியாரும் மருமகளும் மாறி மாறி பாசத்தை பொழியறாங்களே. இதை யாராச்சும் பார்த்தா கண்டிப்பா பொறாம தான் படுவாங்க. எம்மா
உலகா வாயா, வா வா, வந்து உட்காரு வா. இப்பதான் வீட்டுக்கு வரியா? வா. ஐயா உலகா, நீ வெளியே போயிட்டு வந்து களைப்பா வந்திருப்பேன். உனக்கு சோடா தண்ணி ஏதாச்சும் கலக்கி கொண்டு வருவா?
எம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. ஆல்ரெடி எனக்கு வேற வவுறு ஃபுல்லா இருக்குமா. நீங்க வேற வடை பாவசம் செய்ய போறதே பேசிட்டு இருந்தீங்கல்ல, நான் வாசல்ல வரும்போதே கேட்டுட்டேன். அதெல்லாம் சாப்பிடணும்னா வயிற்றுல கொஞ்சமாவது இடம் இருக்கணும்ல, அதனால எனக்கு எதுவும் வேண்டாமா.
<laughs> சரிப்பா சரி, அப்ப சாமி கும்பிட்டு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்தாப்புல சாப்பிடுவோம்.
ஆ சரிங்கம்மா. ஏம்மா கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, உங்க காதுல இருந்து கம்பளம் எங்கம்மா காணோம்? முகம் கழுவும் போது கழட்டி வச்சிங்களா என்ன? இப்படி காது ரெண்டும் மொட்டையா கிடக்குமா? எடுத்து கம்பளை போட்டுக்கிடுங்க, அப்போதான் உங்க முகத்துக்கே அழகா இருக்கும்.
இல்லப்பா, அது வந்து உன் தங்கச்சி இருக்கால, அவளுக்கு ஏதோ அவசரமா பணம் தேவைப்பட்டுச்சுன்னு என் காதுல இருக்கிற கம்பளை கேட்டா அதை கழட்டி கொடுத்துட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா உங்களுக்காக ஆசையாச்சும் வாங்கி கொடுத்த கம்பளு யார் கேட்டாலும் கழட்டி தரமாட்டீங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ தங்கச்சி கேட்டாலும் கழட்டி கொடுத்துருக்கீங்க.
அவளுக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் உங்களால பாத்துக்கிட்டு கம்முன்னு இருக்க முடியல. அதே காதுல இருக்கிற கம்பல் எல்லாம் கழட்டி கொடுத்துருக்கீங்க, அப்படித்தானவா? பொண்ணு பொண்ணுன்னு போற போக்க பார்த்தா இந்த வீட்டோட மண்ணையும் அவ கையிலே தூக்கி கொடுத்துருவீங்க போலயே. ஏம்மா, உண்மையிலே அவ மட்டும் தான் உங்களுக்கு பிறந்தாளா? நான் உங்களுக்கு பிறக்கலையா? சொல்லுங்கம்மா. எப்ப பார்த்தாலும் பொண்ணு பொண்ணுன்னு அவ மேலேயே பாசத்தை காட்டுறியலே. அப்ப நான் என்ன வாடகை வீட்டுல இருந்தாமா வந்தேன்? உங்க வயிற்றுல இருந்து தானம்மா வந்தேன். பதில் சொல்லுங்கம்மா.
ஐயா உலகா, என்னைய மன்னிச்சிருப்பா. என்ன பண்றது, எல்லாம் இந்த மரமண்டை கிழவிக்கு லேட்டா தானே உரைச்சிச்சு. இப்ப நான் மனசு மட்டும் மாறல, என் முழுசா மாறிட்டேன் பாத்திக்க. பொண்ணா பையனும் ரெண்டு பேருமே சரிச்சவமா நடத்தணுன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்பா. ஐயா உலகா, அவ கஷ்டப்படும் போதெல்லாம் நான் காசு கொடுத்தது என்னமோ உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி நான் உன் மேல பாசம் வைக்கலன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதப்பா. நீ என் பையன் பாத்துக்கே, நான் அது எப்படி உன் மேல பாசம் வைக்காம இருந்திருப்பேன் சொல்லு? நான் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு கொல்லி போற போற முழு உரிமையும் உனக்கு தானப்பா இருக்கு.
அப்போ அதுக்கு மட்டும்தான் நானா?
ஐயா நான் அப்படி சொல்லலையா, கோச்சுக்காதியா கண்ணு. இங்க பாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் ராதாவுக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து நீ தானே எல்லாத்தையும் அவளுக்கு சீர்ச்சனத்துல செய்ய போறவா சொல்லு. நீ தான் எல்லாத்தையும் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்க. எனக்கு அது புரியுது, நான் இல்லைன்னு சொல்லல. உங்க அப்பாவும் நானும் உங்களுக்கு பெருசா சொத்து சேர்த்து வைக்கல, ஏதோ அந்த பிள்ளை போற இடத்துல கொஞ்சம் நல்லபடியா பொழைச்சுக்கிட்டுமேனு பணத்தை கொடுத்துட்டு இருக்கேன். மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை பாத்துக்க. என்னைக்கா இருந்தாலும் நீ தான் எனக்கு எல்லாம்.
ஆமா, அப்பா உசுரா நினைக்கிற கம்பளே கழட்டி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல?
சேச்சே அப்படிலாம் இல்லப்பா, கூடிய சீக்கிரம் கண்டிப்பா கம்பளை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கா.
ஆமா, ஏற்கனவே குத்தன காதுல இன்னும் காது குத்த பாப்பா உங்க மக. சரி போங்க, நீங்களாச்சும் உங்க மகளாச்சு. நீங்க அங்க போயிட்டீங்க, மறுபடியும் வந்ததே சந்தோஷம்.
எத்தே சொல்லு மருமவளே. எத்தே, நீங்க காதுல கம்பல் இல்லாம இருக்கிறதையும் நான் கவனிச்சேன். உங்க மகன்கிட்ட இவ்வளவு நேரம் கதை கதையே பேசிட்டு இருந்ததையும் கவனிச்சேன். இந்தாங்க அத்தே, இந்த கம்பலை காதுல போட்டுக்கிடுங்க. அம்மாடி மருமவளே, இது உன் கம்பலாட்டம் இருக்கு. ஆமாத்தே, ஏன் கம்பல் தான். ஒரு பொண்ணுன்னா போட்டு தங்கமாச்சு போட்டிருக்கணும்னு நீங்க தானே அடிக்கடிக்கு சொல்லுவீங்க. இப்போ உங்க காதுல மூக்குலன்னு எதுவுமே இல்லாம அப்படியே மொட்டையால கிடக்கு. இது முதல்ல போட்டுக்கோங்க அத்தே. அம்மாடி மருமவளே, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல பத்துக்க. வாயில வார்த்தையே வரல. இப்படி ஒரு பத்திரமாத்த தங்க மருமகளை இம்புட்டு நாள நான் தாங்காம விட்டுட்டனே. அப்படிலாம் ஒண்ணும் இல்லத்தே. இந்தாங்க முதல்ல இந்த கம்பளை உங்க காதுல போடுகத்தே. இருக்கட்டும் மருமவளே, பரவாயில்ல விட்டு. வயசான காலத்துல யார் என்னைய பார்க்க போறா சொல்லு? நான் என்ன காதுல கம்பல் போடலனா என்ன, போட்டா என்ன, பரவாயில்ல விடுமா. ஏத்தே, நீங்க தானே சொன்னீங்க இனிமேட்டு நீ என் மருமக இல்ல என் மகன்னு. அப்ப உங்க மகன் ஒரு கம்பலை கொடுக்க நீங்க இது வேண்டான்னு சொல்லி மறுக்கிறீங்க. முதல்ல காதுல வாங்கி போடுங்கத்தே, ப்ளீஸ், தயவு செஞ்சு எனக்காக போடுங்கல.
போட்டுக்கம்மா, அத ராணி கொடுக்கல.
சரி, என் மருமக கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காண்டிதான் இந்த கம்பலை வாங்கி நான் போட்டுக்கிறேன். சரியா குடுமா. எத்தே, இந்த கம்பல் உங்க காதுக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும், பாத்துக்கிடுங்க, போட்டுக்கங்க. அம்மாடி மருமவளே, தான் நகைய மாமியார போட்டுக்க சொல்லி சொல்றதெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும் பாத்துக்க. இப்படி ஒரு பெரிய மனசு உள்ள மருமக எனக்கு அமைஞ்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகத்துல வேற யாருக்கும் இப்படி ஒரு மருமக கண்டிப்பா அமைஞ்சிருக்க மாட்டா. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. என்னத்தை இப்படி சொல்றீங்க? நீங்க எங்க அம்மா வயசுல கிடக்கீங்க. எங்க அம்மா காதுல கழுத்துல ஒண்ணு இல்லாம கஷ்டப்படும் போது நான் பாத்துக்கிட்டு கம்மனா இருக்க முடியும்? என் கம்பளை கழட்டி தர மாட்டேனா? அந்த மாதிரி தான் அத்தை இதுவும். போட்டுக்கங்க அத்தை.
அட கடவுளே, இப்படி ஒரு தங்கமான மருமகளை இம்புட்டுனால நான் எப்படி தாங்காம விட்டுவிட்டேன்னு தெரியலையே. இனிமேட்டாச்சு என் மருமகளை தாங்க தாங்கன்னு தாங்கணும். நான் தாங்கும் போது அவளுக்கு தங்கமே வேணாம்னு தோணணும். கிளை உலகா, என் காதுக்கு இந்த கம்பல் எப்படிதான் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குமா. ஏம்மா, உன் காதுல போட்டுக்கிற கம்பளி என் பொண்டாட்டி ஓடுது, அதை மனசுல வச்சுக்க. ஊர்ல இருந்து உன் பொண்ணு வந்தா உடனே கழட்டி அவகிட்ட கொடுத்துறாத.
டேய் போதும்டா போதும், சும்மா கட்டி அதையே சொல்லி சொல்லி காட்டாதே. இனிமேட்டு நான் உஷாராயிட்டும்ல, இனி யாருக்கிட்டும் ஏமாற மாட்டேன்.
சரி சரி,
நான் போய் வளைய சொல்றேன், படையில போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம் சரியா?
ஆ சரிங்கம்மா. அப்படிங்க அப்பா, மாமியார் மருமக பாசத்துல ஊரே மிஞ்சிருவாங்க போலயே. ஆண்டவா, ஒரே நாள்ல இவ்வளவு சந்தோஷத்தையும் கொடுத்தா நான் எப்படி தாங்குவேன்? இனிமேட்டு நிம்மதியா தூங்குவேன். என்னங்க, நம்ம கடை திறக்க போற விஷயத்த ஆச்சிக்கிட்ட போன் போட்டு சொல்லிட்டேன். அவங்களும் இன்னைக்கு புறப்பட்டு வருவாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யார்ட்டையாச்சும் ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணுவாங்க. புது நம்பர்ல இருந்து ஃபோன் வந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து பேசுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஆச்சியை கொஞ்சம் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டி வந்து விட்டுருக்க. நான் கொஞ்சம் சில சாமான்லாம் வாங்க வேண்டியது கிடக்கு. அப்படியே மார்க்கெட்டு போய் நானும் பச்சைக்கிளி வாங்கிட்டு வந்துடுறோம்.
சரி சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சரிங்க.
என்னது இது, எப்ப பார்த்தாலும் கடை கடனை ரொம்ப கடுப்பேத்திட்டே கிடக்காளுவோ. ஒரு கரிச்சட்டியை வச்சுக்கிட்டு கடையை போடும்போதே நம்மளை கடுப்பேத்திட்டே கிடப்பா. இப்போ காசு பணம் வேற சேர்ந்து போச்சு, கடையை வேற திறக்க போறா, இன்னொன்னுமோ பில்டப் கொடுக்காளே. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நமக்கு மரியாதை கிடைக்குமா? நாளைக்கு கடை திறக்கிறதுக்கு என்னை கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களான்னு தெரியலையே. இவங்க பேசுற பேச்சை பார்த்தா என்னை எங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க போலயே. என்ன சின்ன பொண்ணு இது, கடையை போடன்னு சொல்லி கூப்பிட்டு இப்படி கால் வலிக்கிற அளவுக்கு நடக்க வச்சு கூட்டிட்டு போயிருக்கேன். ஒரு கார் கீறு வச்சு கூட்டிட்டு போலாம்ல.
என்னது காரா? கார் வச்சு கூட்டிட்டு போற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லாத்தா? நீ என்ன அவ்வளவு பெரிய அம்பானியா கார்ல கூட்டிட்டு போறதுக்கு? உனக்கு அவ்வளவு சீன்லாம் வேணாம், பேசாம நடந்தே வா. பொடி நடியா பேசிக்கிட்டே நடந்தே போவோம்.
போ சின்ன பொண்ணு, நான் என்ன ஆடா மாடா கால் நடையா நடந்து போறதுக்கு? கால் தான் வலிக்குது, நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு. ஒரு கடைக்கு ஓனரு, ஆனா கார்ல போறதுக்கு காசு இல்லையா? என்னென்ன கதை கட்டுறா பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறாளே.
இஷ்டமா இருந்தா வா, கஷ்டமா இருந்தா போ.
பாதி தூரம் நடந்து வந்தாச்சு, இதுக்கு மேல என்ன திரும்பி போன்னு சொல்ற? பேசாம போ, வேற என்ன பண்றது? அட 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 அட, கலர் கலரா மலர் கண்காட்சி.
அண்ணாச்சி, இந்த பூவெல்லாம் விலை என்னாச்சு?
எம்மா, மல்லி கிலோ 500 ரூபாய்மா, மத்த பூவெல்லாம் கிலோ 100 ரூபாய். இந்த சாமந்தி கலர் கலர்ல கிடக்கு பத்தியா, அது மட்டும் கிலோ 200 ரூபாய்.
அப்படியா தாடி, என்ன 500 1000ன்னு விலை அதிகமா சொல்றீங்க?
எம்மாடியா, நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, அது பூவெல்லாம் விலைவாசி ஏறி போய் கிடக்கு. எல்லா பொண்ணுங்களும் குளிச்சு போட்டு கோயிலுக்கு போறது நாளைக்கு தானே, விசேஷமான நாளாச்சே. அதேம்மா பூவெல்லாம் விலை ஏறி போயிருக்கு.
என்ன அண்ணாச்சி நீங்க சொல்றது பார்த்தா மொத்த பூவோட விலையும் சொல்ற மாதிரி கிடக்கு. நான் ஒத்த கூடையோட விலை தான் கேட்டேன், நீங்க மொத்த கூடையோட விலையில சொல்றீங்க.
ஏம்மா, நானும் ஒத்த கூடையோட விலைன்னு சொன்னேன். உனக்கு எத்தனை பூ வேணும் முதல்ல அதை சொல்லு.
எனக்கு மல்லிப்பூல ஒரு 5 கிலோ, மத்ததுலாம் ஒரு ஒரு கிலோ கொடுங்க.
சின்ன பொண்ணு, நாம கடை திறக்க விழாவுக்கு பூ தானே வாங்க வந்திருக்கோம். அதுக்கு ஏதோ ஒரு 5 முழம் 10 முழம்னு வாங்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு கூட கூடையா கிலோ கணக்குல வாங்கிட்டு கிடக்க? நாம என்ன பூ கடையா போட போறோம்?
ஆமா, கடை தான் போட போறோம்.
என்னது கடையா? நம்ம கடையில தான் வடை மட்டும் தானே போடுவோம், பூ எப்பயில இருந்து போட ஆரம்பிச்சோம்? இது என்ன புது கதையா இருக்கு?
ஐயோ பச்சைக்கிளி, பேசாம அமைதியா இரு.
என்னடா இது, இவ கடையில வடையே போண்டா மாதிரி தான் போடுவா. இதுல இந்த பூவை வேற கிலோ கணக்குல வாங்கிட்டு போய் என்னத்த செய்ய போறேன்னு தெரியலையே.
இதாம்மா, மொத்தம் 5000 ரூபாய் ஆச்சு.
5000 ரூபாய்க்கு பூ வாங்கி கடைக்கு போடுற அளவுக்கு அந்த கடை ஒண்ணும் பெரிய கடை இல்லையே.
சரிங்க அண்ணாச்சி, அப்ப நாங்க வாரோம்.
வாங்கம்மா, எப்பவும் பூ வாங்க வந்தா மறுபடியும் நம்ம கடைக்கே வாங்க.
ஆ சரிங்க அண்ணாச்சி.
ஐயோ சின்ன பொண்ணு, என்ன பூ கொடையை ஏன் தலையில கட்டிட்ட?
என் தலை குட்டி தலை பச்சைக்கிளி, இவ்வளவு பெரிய கூட என் தலையில தாங்காது. உன் தலை தானே நல்லா தேங்காய் மண்டை மாதிரி நல்லா பெருசா இருக்கு, அதனால தான் உன் தலையில வச்சேன். கொஞ்ச தூரம் தானே, அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கொஞ்சம் தூரமா? வரும்போதே கால் வலின்னு சொன்னேன், இப்ப போகும்போது தலைவலியோட போகணும். கடவுளே.
அட வா பச்சைக்கிளி, உனக்கு போகையில குச்சி ஐஸ் குருவி மிட்டாய் வாங்கி தரேன், வா போவோம்.
எனது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா? ஒரு பிரியாணி, பரோட்டா, சிக்கன் கறி இப்படி ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. போய் போய் இவ கூப்பிட்டாலும் இவ கூட வந்தல்ல, எனக்கு இது தேவைதான். என்ன அத்தை, என்ன அத்தை சௌக்கியமா இருக்கீங்களா? நீங்க வந்த விஷயத்த ராணி அக்கா சொல்லிச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆட்டியம்மா, வசந்தியம்மா, வடை சாப்பிடே. வேணா அத்தை வேணாம், நீங்களே சாப்பிடுங்க. ஆமா ராணி அக்கா இல்லையோ? ஏன் மருமவ உள்ளத்த கிடக்கா? ஒரு நிமிஷம் இரு, அவளை கூப்பிடுதே. மருமவளே, அம்மாடி மருமவளே, வசந்தி உன்னை தேடி வந்திருக்காமா, வாமா மருமவளே. அடேங்க அப்பா, கிழவி பேச்செல்லாம் வேற மாதிரில கிடக்கு, ஆளே வேற மாதிரி கிடக்காளே. அத்தை மருமவளே, வசந்தி வந்திருக்கா, உன்கிட்ட ஏதோ பேசணும் போல இருக்கு, என்ன ஏதுன்னு கேளு போ. வா வசந்தி, என்ன விஷயம்? ஏக்கா நீங்க போன்ல சொன்னப்ப கூட நான் நம்பல, ஆனா நேர்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மாமியாரு வேற மாதிரியெல்லாம் இருக்காங்க. எப்பவுமே நான் வந்த உடனே நாம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு நம்மளையே குறு குறு பார்த்துட்டு கிடப்பாங்க. இப்போ என்னடானா அந்த பக்கமா எல்லாம் திரும்பி உட்காந்துருக்காங்க. உங்களை வேற மருமக மருமகன்னு ரொம்ப பாசமா வேற கூப்பிடுறாங்க. அப்போ உங்க மாமியாரு சுத்தமா மாறிட்டாங்க போலயே. ஆமா வசந்தி, நான் தான் சொன்னேன்ல, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டோம் பாத்துக்க. எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒளிவு மறையும் கிடையாது. ஓஹோ, அப்ப இனிமேட்டு உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாற போகுதுன்னு சொல்லுங்க. ஆமாண்டி, நீ சொல்றது உண்மைதான். இப்பதான் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாத்துக்க. சரி சரி, என்ன விஷயம் சொல்லுட்டி, ஏதோ விஷயமா பேச வந்திருக்க போல. ஆமாக்கா, மறந்து போயிட்டேன் பாருங்க. சின்ன பொண்ணு அவ கடை திறப்பு விழாக்கு எனக்கு போன் போட்டு சொன்னா, உங்களுக்கு சொன்னாலா? ம் சொன்னா சொன்னா. அதாங்க நீங்க போறீங்களான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நீங்க போனீங்கன்னா நானும் உங்களோட வந்துருவேன்ல, இல்லாட்டி யார்ட்டாச்சும் போறவங்க கிட்ட மொய் பணத்தை தான் போட்டு கொடுத்து அனுப்பணும். அது நான் இன்னும் வீட்டில் சொல்லலடி, இரு எங்க அத்தை கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். அவங்க போன்னு சொன்னா போவேன், இல்லாட்டி போக மாட்டேன். அடே எங்க அப்பா, மாமியார் சொல்லி மந்திர சொல்லா. சரி சரி, நீங்க போய் கேளுங்க. ஆ எத்தே சொல்லு மருமவளே, என்ன விஷயம்? எத்தே, நம்ம சின்ன பொண்ணு இருக்கால, அவ புதுசா ஒரு ஹோட்டல் கடை திறக்க போறாத்தே, அதுக்கு எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கா, நாங்க அதுக்கு போகட்டுமாத்தே? அட அந்த ஓன நாட்டம் ஒல்லியா இருந்தாலே அந்த பொண்ணு தானே? ம் ஆமாத்தே, அவளே தே.
பரவாயில்லையே, ஊரை விட்டு ஓடி போய் ஒரு கடைக்கு ஓனர் ஆக போறாளா? ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் தான். அவ உங்களை கூப்பிட்டுருக்கானா, அப்ப கண்டிப்பா நீங்க போய் தான் ஆகணும். ஆனா நீ வேற மாசமா இருக்கியேம்மா. ம் எத்தே, அதான் 7 மாசம் ஆயிடுச்சு இல்ல அத்தை, இப்போ எங்க வேணாலும் போலாம்ல. டாக்டர் கூட டிராவல்லாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க அத்தை. புரியுது புரியுது, நீங்களாம் ஒன்னா மண்ணா சுத்திட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் ஒரு விசேஷம்னா ஒருத்தர் ஒருத்தர் போகணும்னு ஆசைப்பட மாட்டீங்களா? உங்க சந்தோஷத்துல குறிக்கிறதுக்கு நான் யாரு? சந்தோஷமா போயிட்டு வாங்க. என்ன கேள்வி கேட்ட உடனே சரின்னு சொல்லிடுச்சு. எத்தே நீங்களும் வாங்கல அத்தே, நம்ம எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வருவோம். வேண்டாம் மருமவளே, நான் வந்து அங்க என்ன செய்ய போறேன்? நீங்களாம் ஒண்ணா போயிட்டு வாங்க. நான் வீட்டுக்கு காவல கிடைக்கே. பூ மாதிரி வந்தானா பள்ளிக்கூடத்துல இருந்து அவளை பாத்துக்கணும்ல, அதனால நான் வீட்லயே கிடக்கனே. நீங்க எதுக்கு பார்த்து போயிட்டு வாங்க. ம் சரி கத்தே. சரி வசந்தி, அப்ப நம்மளே போயிட்டு வந்துருவோம். ஏக்கா சத்தியமா இது என்னால நம்பவே முடியல. உன் மாமியாரா இது வேற மாதிரி இல்ல கிடக்காங்க. நீ கேட்ட உடனே சரின்னு சொல்லிவிட்டாங்க, வெளியே அனுப்பத்துக்கெல்லாம் சரின்னு சொல்லிவிட்டாங்க. ஆமாண்டி, நான் தான் சொன்னேன்ல, அவங்க முன்ன மாதிரி இல்ல, இப்ப வேற மாதிரி இருக்காங்க. ம் முள்ள மாதிரி தனமா இருந்தாங்க, இப்ப வேற மாதிரி ஆயிட்டாங்களா? கலக்கு கலக்கு. என் மாமியாரும் இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன பண்றது, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சரிக்கா, அப்ப நான் வாரேன். ஆ சரி வசந்தி. நேரமாயிட்டு நான் போய் வாசல் பெருக்கிட்டு வாரேன். ஆ சரி மருமோளே.